வணக்கம். ஜோதிடத்தில் ராசியும் லக்னமும் ஒருவரின் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் முக்கியமான அம்சங்கள் ஆகும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிரைச் சுட்டிக்காட்டும், ராசி என்பது உடலைச் சுட்டிக்காட்டும். நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னமாகும். இது சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு ஒருமுறை மாறுவதால் ஒரு நாளில் பன்னிரண்டு லக்னங்கள் மாறி வருகின்றன. அதனால் லக்னம் மிகவும் துல்லியமான தகவல்களை வழங்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனநிலை, செயல்பாடுகள், ஆயுள் மற்றும் எதிர்காலத்தை குறிக்கின்றது. ராசி என்பது பிறக்கும் தருணத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே அந்த நபரின் ராசியாகும். சந்திரன் சுமார் இரண்டே கால் நாட்கள் ஒரு ராசியில் இருப்பதால் ஒரே ராசிக்குள் பிறந்தவர்கள் பலராக இருக்கலாம். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள் மற்றும் உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டே கூறப்படுகின்றன. ஜோதிட கோணத்தில் லக்னமே ஒருவரின் முழு வாழ்க்கையை நிர்ணயிக்கும் மூலக்கருவி ஆகும். இது அவருடைய ஆளுமை, சிந்தனை, செயல்கள், அதிர்ஷ்டம் போன்ற அனைத்திலும் பிரதான பங்கு வகிக்கிறது. ராசி லக்னத்திற்கு துணையாக செயல்படும். ஒரு நபருக்கு லக்னமும் ராசியும் இரண்டும் வலிமையாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை முன்னேற்றமாக அமையும். மேலும் லக்ன மற்றும் ராசிக்குரிய அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றன என்பதையும் ஆராய வேண்டும். ஒரு கிரகம் லக்னத்தின்படி கெடுபலனை தரக்கூடியதாக இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் யோககரமாக இருந்தால் அந்த கெடுபலன்கள் குறைந்து நல்ல பலன்களாகவே மாற வாய்ப்பு உண்டு. அதனால் ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டும் சேர்ந்து பார்க்கப்பட வேண்டும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னத்தினருக்கும் உள்ள தனித்துவங்கள் மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் முக்கியமான அம்சங்களைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த பதிவை முழுமையாக அனுபவிக்க நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு வையுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு புதிய பதிவும் உடனே உங்களுக்கு தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். இப்போது பன்னிரண்டு லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். மிதுனம் ராசி மற்றும் ரிஷபம் லக்னம் கொண்டவர்களின் வாழ்க்கை எப்போதும் அறிவாற்றலும் பொறுமையும் இணைந்த ஒரு தனிப்பட்ட பாதையில் நகரும். இவர்களிடம் சிந்திக்கும் திறமையும் பேச்சுத் திறனும் பிறப்பிலிருந்தே அதிகமாக இருக்கும். சமூகத்தில் இடம் பிடிக்க விரும்பும் மனநிலை இவர்களிடம் காணப்படும். லக்னம் ரிஷபமாக இருப்பதால் அமைதியான குணமும் நிலைத்தன்மையுடனான செயல்பாடும் இவர்களின் அடையாளமாகும். எந்த விஷயத்திலும் சின்ன சின்ன விவரங்களை கவனித்து செயல்படுவார்கள். அழகு, கலை, இசை ஆகியவற்றில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையில் எளிதில் கோபப்பட மாட்டார்கள்.
ஆனால் ஒருமுறை கோபமுற்றால் அதை அடக்குவது சிரமமாகும். நண்பர்களிடமும் உறவினர்களிடமும் அன்போடு பழகுவார்கள். வெளிப்படையான குணம் காரணமாக சமூகத்தில் நல்ல பெயர் பெறுவார்கள். குடும்ப வாழ்க்கையில் இவர்களுக்கு ஆழமான பாசமும் பிணைப்பும் இருக்கும். சிறு வயதில் பெற்றோரிடமிருந்து நல்ல பராமரிப்பும் ஒழுக்கமும் பெறுவார்கள். குடும்ப மரபுகளை மதித்து வாழ்வார்கள். சகோதர சகோதரிகளுடன் சில நேரங்களில் கருத்து வேறுபாடு இருந்தாலும் அதனை விரைவில் சரி செய்வார்கள். திருமண வாழ்க்கையில் துணைவியார் அன்பும் ஆதரவும் அதிகம் தருவார். வீடு, நிலம் போன்ற குடும்ப சொத்துக்கள் இவர்களுக்கு பாதுகாப்பான ஆதாரமாக இருக்கும். சில சமயங்களில் குடும்பத்தில் நிதி சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் தோன்றலாம். ஆனாலும் பொறுமையுடனும் அறிவுடனும் தீர்வுகளை கண்டுபிடிப்பார்கள். குடும்பத்தில் அனைவரையும் இணைத்து நடத்தும் குணம் இவர்களிடம் இருக்கும். பெற்றோரின் ஆசீர்வாதத்தால் வாழ்க்கை முன்னேற்றம் அடைவார்கள். குடும்ப சூழலில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலைத்து இருக்கும். வணிகத்தில் இவர்களுக்கு நிலைத்தன்மை மற்றும் லாபம் இரண்டும் நல்ல அளவில் கிடைக்கும். வணிகத்தை மெதுவாகவும் நிதானமாகவும் வளர்ப்பார்கள். இவர்களின் யோசனைகள் சிக்கனமாக இருந்தாலும் பலனை அதிகமாக தரும். வணிகத்தில் நீண்ட கால திட்டமிடலை விரும்புவார்கள். தங்கம், நிலம், கட்டிடங்கள், விவசாயம் போன்ற துறைகளில் ஈடுபட்டால் அதிக லாபம் காண்பார்கள். கூட்டாளிகளுடன் உறுதியான நம்பிக்கையை உருவாக்குவார்கள். ஆனால் சில சமயங்களில் சோம்பேறித்தனமும் அதிக சிந்தனையும் வாய்ப்புகளை இழக்கச் செய்யும். கலை, ஆடை, அழகு சாதனங்கள், இசை, உள்துறை அலங்காரம் போன்ற துறைகளில் வணிகம் சிறப்பாக அமையும். போட்டியாளர்களுடன் நேரடியாக மோதாமல் அமைதியாக வெற்றியை பெறுவார்கள். வணிகத்தில் மெல்ல மெல்ல பெரிய நிலையை அடைவார்கள். வேலை வாழ்க்கையில் இவர்களின் பொறுமையும் சிந்தனையும் முதலாளிகளின் கவனத்தை ஈர்க்கும். எந்த வேலைகளிலும் தங்களுக்கான தனி பாணியை காட்டுவார்கள். வேலை செய்வதில் அவசரம் இல்லாமல் நிதானமாக செய்வார்கள். சிக்கலான வேலைகளையும் எளிதாக கையாள்வார்கள். பணியிடத்தில் சக ஊழியர்களுடன் நல்ல உறவு பேணுவார்கள். மேலதிகாரிகள் இவர்களின் நேர்மை மற்றும் உழைப்பை பாராட்டுவார்கள். வேலை மாற்றங்கள் இவர்களுக்கு அடிக்கடி வராது. ஒருமுறை சேர்ந்த இடத்தில் நீண்ட காலம் பணியாற்றுவார்கள். கலை, கல்வி, நிர்வாகம், வங்கி போன்ற துறைகளில் சிறந்த முன்னேற்றம் அடைவார்கள். பொறுமையும் உறுதியும் காரணமாக பதவி உயர்வுகள் மெதுவாக கிடைத்தாலும் நிலைத்தன்மையாக இருக்கும். வேலை தொடர்பான பயணங்கள் இவர்களுக்கு சிரமம் குறைவாக இருக்கும். நிதி நிலை இவர்களுக்கு பெரும்பாலும் நிலையாக இருக்கும். சம்பாதிக்கும் பணத்தை எளிதில் வீணடிப்பதில்லை. சேமிப்பு மனப்பான்மை அதிகமாக இருக்கும். தங்கம், நிலம் போன்றவற்றில் முதலீடு செய்வது இவர்களுக்கு பாதுகாப்பானது. சில நேரங்களில் அதிக சிந்தனை காரணமாக நிதி வாய்ப்புகளை இழப்பார்கள். கடன் வாங்குவதில் எச்சரிக்கை காட்டுவார்கள். தேவையில்லாமல் கடனில் சிக்கமாட்டார்கள். செல்வத்தை மெதுவாக சேர்த்துக் கொள்வார்கள். வங்கி சேமிப்பு, காப்பீடு போன்றவற்றிலும் அக்கறை காட்டுவார்கள். குடும்ப செலவுகளை திட்டமிட்டே செய்வார்கள். லாட்டரி, பங்குச்சந்தை போன்ற சோதனை முயற்சிகளில் ஈடுபட மாட்டார்கள். நிதியில் மெதுவாக இருந்தாலும் உறுதியான வளர்ச்சி இவர்களுக்கு வாழ்க்கை முழுவதும் இருக்கும். உடல் நலத்தில் இவர்களுக்கு நிலைத்தன்மை இருக்கும். சிறு வயதில் நல்ல உடல் அமைப்பும் ஆரோக்கியமும் இருக்கும். ஆனால் அதிக உணவு, சோம்பேறித்தனம் காரணமாக உடல் எடை அதிகரிக்கும். தொண்டை, கழுத்து, குரல் தொடர்பான பிரச்சினைகள் சில நேரங்களில் வரும். ரிஷப லக்னம் காரணமாக இவர்களின் குரல் இனிமையாக இருக்கும். அதனால் பாடல் அல்லது பேச்சுத்துறைகளில் முன்னேறுவார்கள். வயது அதிகரித்த பிறகு சர்க்கரை, இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சினைகள் வரக்கூடும். உணவில் கட்டுப்பாடும் உடற்பயிற்சியும் அவசியம். இவர்களுக்கு சுவை உணவுகளை விரும்பும் பழக்கம் அதிகம். அதனால் உடல் நலத்தை கவனிக்க வேண்டும். பெண்களுக்கு ஹார்மோன் சம்பந்தமான சிக்கல்கள் வர வாய்ப்பு உண்டு. ஆனாலும் மன அமைதி காரணமாக பல நோய்கள் இவர்களை அதிகம் பாதிக்காது. குழந்தைகள் இவர்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சியின் காரணமாக இருப்பார்கள். குழந்தைகள் அறிவிலும் கலைத்துறையிலும் சிறப்பாக முன்னேறுவார்கள். பெற்றோரின் ஒழுக்கமும் பொறுமையும் குழந்தைகளில் பிரதிபலிக்கும். சில குழந்தைகள் இசை, நடனம், ஓவியம் போன்ற கலைத்துறைகளில் புகழ் பெறுவார்கள். கல்வியில் மெதுவாக இருந்தாலும் உறுதியுடன் வெற்றியை பெறுவார்கள். பெற்றோர் அன்பும் பராமரிப்பும் காரணமாக குழந்தைகள் குடும்பத்திற்கு பெருமை தருவார்கள். சில நேரங்களில் குழந்தைகளின் பிடிவாத குணம் பெற்றோருக்கு சிரமம் தரும். ஆனாலும் குடும்பத்தில் மகிழ்ச்சி குழந்தைகள் மூலம் அதிகரிக்கும். இவர்களின் பிள்ளைகள் வெளிநாட்டில் வாழ வாய்ப்பு அதிகம். பெற்றோரை மதித்து நடக்கும் குழந்தைகள் இவர்களுக்கு பாதுகாப்பான ஆதரவாக மாறுவார்கள். பயணங்களில் இவர்களுக்கு சோம்பேறித்தனமும் சிந்தனையும் காரணமாக குறைவான அனுபவம் இருக்கும். அதிகம் பயணிப்பதை விரும்ப மாட்டார்கள். ஆனால் அவசியம் வந்தால் மெதுவாக திட்டமிட்டு பயணம் செய்வார்கள். திடீர் பயணங்களை தவிர்ப்பார்கள். ஆன்மீக பயணங்களில் ஆர்வம் அதிகம். கோவில்கள், யாத்திரைகள் இவர்களின் வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்கும். வெளிநாட்டுப் பயணங்கள் மிக குறைவாக இருக்கும். இருந்தாலும் அந்த பயணங்கள் வாழ்க்கையில் பெரும் மாற்றம் தரும். குடும்பத்துடன் சேர்ந்து பயணம் செய்வதில் மகிழ்ச்சி அடைவார்கள். சில நேரங்களில் பயணங்களில் சோர்வு ஏற்படும். இருப்பினும் பயண அனுபவம் அவர்களின் அறிவை விரிவுபடுத்தும். கலை, அழகு, கலாச்சாரம் நிறைந்த இடங்களுக்கு செல்ல விரும்புவார்கள். முடிவாக பார்க்கும்போது மிதுனம் ராசி மற்றும் ரிஷபம் லக்னம் கொண்டவர்களின் வாழ்க்கை அமைதியும் அறிவும் இணைந்த ஒன்று. குடும்பத்தில் அன்பும் நிலைத்தன்மையும் காணப்படும். வணிகத்தில் மெதுவாக இருந்தாலும் உறுதியான வளர்ச்சி இருக்கும்.
வேலை வாழ்க்கையில் பொறுமையும் நம்பகத்தன்மையும் வெற்றியை தரும். நிதிநிலை பெரும்பாலும் பாதுகாப்பாக இருக்கும். உடல்நலத்தில் சுவை உணவின் மீதான ஆர்வம் சவாலாக இருக்கும். குழந்தைகள் குடும்பத்தில் மகிழ்ச்சியை கூட்டுவார்கள். பயணங்கள் அதிகமாக இல்லாவிட்டாலும் மனநிறைவை தரும். இவர்களின் வாழ்க்கை வெளிப்படையான சிந்தனை, கலைநயம், பொறுமை ஆகியவற்றால் அழகாக்க மலரும். வெற்றியும் வளர்ச்சியும் மெதுவாக வந்தாலும் உறுதியானதாக இருக்கும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.